காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி கண்கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கு காவடி கண்கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கு காவடி வேல்முருகன் நாமத்திலே விதவிதமாய் காவடி வேல்முருகன் நாமத்திலே விதவிதமாய் காவடி வெற்றிவேலன் காவடி வீரவேலன் காவடி வெற்றி வேலன் காவடி வீரவேலன் காவடி காவடியாம் காவடி கந்த வேலன் காவடி சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி சிங்கார வேலனுக்கு சின்ன சின்ன காவடி வண்ணமையில் தோகையோடு ஆடிவரும் காவடி வண்ணமையில் தோகையோடு ஆடிவரும் காவடி காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி பழனிமலை பாலனுக்கு பால் கொடுத்தால் காவடி பழனிமலை பாலனுக்கு பால் கொடுத்தால் காவடி தென் பழனி வேலனுக்கு தேன் கொடுத்தால் காவடி தென் பழனி வேலனுக்கு தேன் கொடுத்தால் காவடி காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி சுவாமிநாத வேலனுக்கு சந்தனத்தால் காவடி பாலசுப்ரமணியனுக்கு சுப்பிரமணியனுக்கு காவடி பாலசுப்ரமணியனுக்கு சுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிருத காவடி காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி ஆறுமுக வேலனுக்கு அழகுமையில் காவடி ஆறுமுக வேலனுக்கு அழகுமையில் காவடி வண்ண வண்ண காவடி வெற்றி வேலன் காவடி வண்ண வண்ண காவடி வெற்றி வேலன் காவடி காவடியாம் காவடி கந்த வேலன் காவடி மயூரநாதனுக்கு மச்சத்தால் காவடி மயூரநாதனுக்கு மச்சத்தால் காவடி குன்றக்குடி குமரனுக்கு குறைவில்லாத காவடி குன்றக்குடி குமரனுக்கு குறைவில்லாத காவடி காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி பாமாலை பாடி ஆடி நாடி வரும் காவடி பாமாலை பாடி ஆடி நாடி வரும் காவடி கண் கொள்ளா காட்சி தரும் கந்தவேலன் காவடி காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி കാവടിയാം കാവടി കാണേണ്ട കൺ കോടി കാവടിയാം കാവടി കന്തവേലൻ കാവടി കാവടിയാം കാവടി കന്തവേലൻ കാവടി കാവടിയാം കാവടി കന്തവേലൻ കാവടി